வணக்கம் நண்பர்களே. நாளை 19/8/2024 திங்கட்கிழமை ஆவணி மாத பௌர்ணமியானது வருகின்றது. அதுவும் இந்த ஒரு பௌர்ணமி ரொம்ப விசேஷத்தோடு கூட வருது. என்னென்னா நாளைக்கு ஆவணி அவிட்டமும் கூட. ஸோ இந்த ஒரு நாளில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு, வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனை அதிகமாக இருந்துகிட்ருக்குங்களா? கடன் முழுவதுமே தீர்ந்து செல்வம் சேர்றதுக்கு நில ஒளி ப்ளஸ் கற்பூர தண்ணி இந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒரு சூப்பரான பரிகாரம் செஞ்சிங்கன்னா தீராத கடனும் எவ்வளோ கடன் இருந்தாலுமே அது அனைத்துமே தீரும். பண கஷ்டமானது முற்றிலுமே தீர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அன்று நம்ம அம்மனை வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் மற்றும் குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்துகிட்ருக்கு. எல்லா அம்மன் கோவில்லையும் பௌர்ணமி பூஜைன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து நடைபெறும். இந்த ஒரு நாளில் வந்து சிறப்பாக நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்றதுக்கு இந்த ஒரு நாளில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் சென்று சிறப்பான பூஜைகள்லாம் செஞ்சு நம்ம வழிபடலாம். அப்படி செய்ய முடியாதவர்களை என்ன பண்ணுங்கள், நாளைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ தொடர்ந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருந்துகிட்ருக்குங்களா? அப்போ உடனே என்ன செய்யுங்க, நாளை பௌர்ணமி தினத்தன்று மாலை நேரத்தில் நிலவு, அதாவது வானத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு நிலவு வந்து உதயமானதும் அந்த நில ஒளியை பார்த்துட்டு ஒரு இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 அந்த நேரத்தில் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்த நேரத்தில் பௌர்ணமி நிலவானது முழுசாக ரொம்ப ரொம்ப பிரகாசமாக வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பௌர்ணமி நிலவை வானத்தில் வந்து பார்த்துட்டு உங்களுடைய வீட்டில் வந்து என்ன செய்யுங்க, பச்சை கற்பூரம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதுக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அந்த பச்சை கற்பூரத்தை என்ன பண்ணுங்கள், வீட்டில் சுவாமிகளுக்கு தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த ஒரு சின்ன செம்பு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 துண்டு சின்ன பச்சை கற்பூரத்தை எடுத்து அது உள்ளே போட்டுட்டு அது நல்லா கரைஞ்சி அப்படியே வந்து அதுக்குள்ளே வந்து இருக்கட்டும். நில ஒளியை பார்த்த பிறகு என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணீரை பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து உங்களுடைய முதல்ல உங்களுடைய வீட்டு வாசலில் இருக்குது இல்லைங்களா, அந்த வாசலில் இருக்கக்கூடிய இரண்டு முனைகளிலும் இரண்டு அந்த வாசப்படி சைடில் இருக்கும் இல்லைங்களா, ரெண்டு சைட்லேயே வந்து விளக்கு வைப்போமே, அந்த ரெண்டு சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் தண்ணீரை முதல்ல வந்து தெளிங்க. எதற்காக அந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாசப்படியில் அந்த இடத்துல வந்து தெளிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாசலில் இருக்கக்கூடிய முதல்ல எந்த ஒரு பண வரவாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியும் நம்மளோட வாசல் வழியாக தான் வீட்டுக்குள்ளே வர்றதா வந்து ஐதீகம் இருந்துகிட்ருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் இரண்டு முனைகளிலும் நம்ம தெளிக்கும் பொழுது வாசலில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், எந்த ஒரு கெட்ட விஷயங்கள், எந்த ஒரு எதிர்மறை சக்தி நம்மளோட வீட்டிற்கு பண வரவை தடுக்கிறதுக்கான எது எது இருக்கோ அது அனைத்துமே வந்து விலகி ஓடுறதுக்கு பௌர்ணமி தினத்தில் நில ஒளியை பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய பச்சை கற்பூரம் தண்ணீரை செய்தால் நிச்சயமாக அது எல்லாமே நீங்கி நம்மளுடைய கடன் எல்லாமே வந்து தீரும். வாசலில் இரண்டு புறமும் தெளிச்சிருங்க. அதுக்கப்புறம் வாசற்படியில் மேற்பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா தெளித்து விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்ததும் ஹாலில் வந்து தெளிக்கக்கூடாது. உங்களுடைய பூஜை அறையில் வந்து நீங்கள் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பணப்பெட்டி, அதாவது பீரோ எங்கே வச்சுருக்கீங்களோ இல்லை பணத்தை எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பச்சை கற்பூர தண்ணீரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் வந்து தெளித்து விட்டுருங்க. அப்புறம் வீடு முழுவதும் வந்து அந்த பச்சை கற்பூர தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா தெளித்து விட்டுருங்க. இவ்வளோ தாங்க இந்த எளிய பரிகாரம். இதை நாளைக்கு நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். பௌர்ணமி மாதம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில், அதுவும் ஆவணி அவிட்டமோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் ஆவணி மாதத்தில் நீங்கள் செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் எல்லா கடனும் வந்து தீரும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்க்கைன்றது, பணம் உங்களுக்கு வரத்துன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம முதல்ல அந்த கடனை அடைக்கிறதுக்கான பணம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டு இருந்தாலே, அதற்கான வரவுகள் நிறைய இருந்தாலே எல்லா விதமான கஷ்டமும் வந்து நீங்கிடும். ஸோ கடன் அடைச்சது போக உங்களுக்கு பணமும் சேர்றதுக்கு நிச்சயமாக இந்த ஒரு பௌர்ணமி வழிபாடுன்றது உதவியாக இருக்கும். நன்றி.